பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா யஜூசு, ஜாசன கூடும் அப்படின்னு அர்த்தம். யஜூசுனா ஜாசன கூடிவிட்டது, யஜூசுனா கூடும். லா யஜூசுனா என்ன அர்த்தம்? கூடாது. லா யஜூசு தக்தீமு அஹ்பாரிஹா. இந்த ஹாவுடைய அமீர் வந்து இன்ன ஹபர் என்ன அகவாத்தியா பார்த்து மீட்டிக்கணும். ஹபர் என்ன அகவாத்திகா, அதாவது இன்னவுடைய ஹபர்கள், இன்னவுடைய அகவாத்துகளுடைய ஹபர்களை. அஹ்பார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹபருடைய பன்மை. ஹபருடைய பன்மை தான் அஹ்பார். இந்த இன்னவுடைய ஹபர், இன்னவுடைய அகவாத்துகளுடைய ஹபர்களை முற்படுத்துவது கூடாது. ஹபருங்கிறது பின்னால் தான் வரணும். முதல்ல இஸ்மு வரணும், ரெண்டாவது தான் எது வரணுமா? ஹபர் வரணும். அப்போ இஸ்முக்களை விட ஹபர்களை முற்படுத்துவது கூடாது. பாருங்க, வலா யஜூசு தக்தீமு அஹ்பாரிஹா, இந்த இன்னவுடைய அஹ்பாத்துகளுடைய ஹபர்களை அலா அஸ்மாயிகா, இஸ்முடைய பண்பு தான் அஸ்மா, இவைகளுடைய இஸ்முக்களை விடவும் முந்தி கொண்டு வருவது கூடாது. இங்க பாருங்கம்மா, இன்ன ஜெய்தன் காயிமுன், இது வந்து என்னம்மா? இஸ்மு இன்ன, இப்படிதானே? இது என்னது? ஹபரு இன்ன. இது என்னுடைய இஸ்மு, இது என்னுடைய என்னது? ஹபர். இப்போ வந்து இன்னவுக்கு பின்னால இன்னுடைய இஸ்மை தான் கட்டாயமா சொல்லணும். அதுக்கு பின்னால தான் யாரை சொல்லணும்? ஹபரை சொல்லணும். இங்க வந்து இன்ன காயிமுன் ஜெய்தன் இப்படி சொல்வது தப்பு. இப்போ பாருங்க, ஹபரை முந்தியும் இஸ்மை வந்து என்ன செஞ்சிருக்கிறோம்? பிந்தியும் கொண்டு வருவது கூடாது. விளங்குதாமா? அதான் லா யஜூசு, பாருங்க கிதாப்ல பாருங்க, லா யஜூசு தக்தீமு அஹ்பாரிகா. அங்க பாருங்க, இவைகளுடைய ஹபர்களை முற்படுத்துவது கூடாது. யாரை விட? இஸ்முக்களை விட. அப்ப இஸ்மை விட ஹபரை முற்படுத்துவது என்ன செய்யாது? கூடாது. ஆனா ஒரே ஒரு நேரத்துல கூடும். எப்போ கூடும் அப்படின்னா, இந்த காய்மனுக்கு பதிலா ஃபித்தாரின்னு வருதுன்னு வச்சுக்கிடுவோம். ஃபித்தாரின்னா என்ன அர்த்தம்? ஜெய்தாகிறவன் வீட்டில் இருக்கிறான். வீடுங்கிறது ஜமானா மக்கானா சொல்லுங்க? காலமா இடமா?
இடம்.
இடம், மக்கான். காலத்துக்கும் இடத்துக்கும் பொதுவான பேர் என்ன பேருமா? லர்ஃபு சொன்னாங்களம்மா. லர்ஃபுங்கிறது காலத்தையும் எடுத்துக்கொள்ளும், இடத்தையும் எடுத்துக்கொள்ளும். அப்ப இன்னவுடைய ஹபர் ஆகிறது எப்படி இருந்தால்? லர்ஃபாக இருந்தால் அப்போது வேண்டுமானால் இஸ்மை விட இந்த ஹபரை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? முற்படுத்தலாங்கிற. அப்ப எப்படி சொல்லலாம்? அங்க பாருங்க, இன்ன ஃபித்தாரி ஜைதன். இப்போ பாருங்க, இன்னார்ப தைக்கீது, ஃபி என்னது? ஜாரு, மஜ்ரூரு, இந்த ரெண்டும் சேர்ந்து ஹபரு, இது என்னது? இஸ்மு. பாருங்க, நிச்சயமாக வீட்டில் இருக்கிறான் ஜைதாகிறவர். இங்க வந்து இஸ்மை விட யாரை முற்படுத்தி இருக்கிறோம்?
ஹபர்.
ஏன் முற்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஹபர் வந்து எப்படி இருக்கிறதுமா? லர்ஃபாக இருக்கிறது. அப்ப லர்ஃபாக இருந்தால் மட்டும் இந்த ஆறு ஹருஃபுகளுடைய இஸ்மை விட ஹபரை என்ன செஞ்சுக்கலாம்?
ஹபரை வந்து முந்தி கொண்டு வரும்.
முற்படுத்திக்கலாம். பாருங்க, வலா யஜூசு தக்தீமு அஹ்பாரிஹா, இந்த ஆறு ஹருஃபுகளுடைய ஹபர்களை முற்படுத்துவது கூடாது. அலா அஸ்மாயிகா, இவைகளுடைய இஸ்முக்களை விட. ஆனா இல்லா இதா கான, காணவுடைய லமீர் கீழே ஹபர்னு போட்டு வச்சுக்கோங்கம்மா. ஹபராகிறது லர்ஃபன், எப்படி இருந்தாலேயே தவிர, லர்ஃபாக இருந்தாலேயே தவிர. அப்ப இப்படி லர்ஃபா இருந்துச்சு அப்படின்னா இன்ன செய்தன் ஃபித்தாரி அப்படி சொல்றதும் கூடும். இன்ன ஃபித்தாரி செய்தன் அப்படின்னு என்ன செஞ்சுக்கலாம்? சொல்லிக்கலாம். கட்டாயம்லாம் கிடையாது. இதை முன்னால தான் போடணும், அதை பின்னால தான் போடணும், கட்டாயம்லாம் கிடையாது. இல்லா இதாக்கான லர்ஃபன், லர்ஃபாக ஆயிருந்தாலேயே தவிர. ஃபஹீனைதின் அந்நேரத்தில், ஹீனைதிற்கு என்னமா அர்த்தம்? அந்நேரத்தில். அந்நேரத்தில் என்ன அர்த்தம்? ஹபராகிறது லர்ஃபாக இருக்கும் நேரத்தில். யஜூசு, யஜூசுன்னு என்ன அர்த்தம்? தக்தீமு அஹ்பாரிகான்னு அர்த்தம். யஜூசுடைய அமீர் வந்து இந்த யஜூசுக்கு ஒரு நம்பர் போடுங்கம்மா. அப்ப யஜூசு இஸ்முக்களை விட ஹபரை முற்படுத்துவது கூடும். லி மஜாலி தவஸ்ஸுஇ, தவஸ்ஸுனா விசாலம் அப்படின்னு அர்த்தம். லி மஜாலி தவஸ்ஸுஇ ஃபில் லுரூஃபி, லர்ஃபுடைய பண்பு தான் லுரூஃப், லர்ஃபுகளிலே விசாலம் இடம் கொடுக்கின்ற காரணத்தினால். கூடாது நம்ம சொல்லியிருப்போம், லர்ஃபா இருந்தா என்ன செஞ்சிருவோம்? கூடுன்னு சொல்லியிருப்போம். அதான் லி மஜாலி தவஸ்ஸுஇ ஃபில் லுரூஃபி, லர்ஃபுகளிலே விசாலம் இடம் கொடுக்கின்ற காரணத்தினால் ஹபர் வந்து லர்ஃபா இருந்தா அந்த ஹபரை என்ன செஞ்சுக்கலாம்? முன்னால வந்துக்கலாம். இன்ன ஃபித்தாரி ஜெய்தன், நிச்சயமாக வீட்டில் இருக்கிறான் ஜெய்தாகிறவன். இன்னார்ஃப தைக்கீது, ஃபீ ஜாரு தாரி மஜ்ரூரு, இந்த ஜார மஜ்ரூரு சேர்ந்து இன்னவுடைய ஹபர், ஹபர முகத்தம். இஸ்மு என்னதான் போயிடும்? இஸ்மு ஜெய்தன் எப்படி போயிடும்? இஸ்மு முஅக்கரா போயிடும்.
அப்புறமா இன்னவுடைய அகவாத்துகள் எல்லாமே என்னதுமா? ஹர்ஃபுண்டார். அப்படிதானம்மா? ஹர்ஃப். ஹர்ஃபுனால என்ன அர்த்தம்? இதை தனிப்பட்ட முறையில சொன்னா அர்த்தம் என்ன செய்யாது? வராது. அப்ப இன்னவுடைய ஹபர் தான் என்ன செய்யப்பட்டுச்சு? ரஃபை செய்யப்பட்டது, மர்ஃபுவா இருந்துச்சு. இப்போ நம்ம படிக்க போறது காணவுடைய அகவாத், இதனுடைய இஸ்மு. இஸ்மு தான் என்ன செய்யப்பட்டிருக்கும்? ரஃப செய்யப்படும். இந்த பாரு, இது வந்து முபுததா ஹபரில் தான் நுழைந்தது, முபுததா ஹபரில் தான் நுழைந்தது. இவைகளும் மேலே தான் நுழைய போகுது, முபுததா ஹபரில் தான் என்ன செய்யும்? நுழையும். பாருங்க, ஜெய்துன் ஆலிமுன், இதுக்கு பேர் முபுததாண்டோம், இதுக்கு பேர் என்ன செஞ்சோம்? ஹபருண்டோம். இதுக்கு 100 பேர் முஸ்னதி இலைகின்றோம், இதுக்கு பேர் என்ன செஞ்சோம்? முஸ்னது பிகின்னு சொன்னோம். அப்படிதானே? இன்னும் நுழைஞ்ச பின்னால முஸ்னது இலகியா வராதுன்ட்டு சொன்னார்லமா? இப்ப பாருங்க, காண வருது. வர ஜெய்தோன் ஆலிமுன். இப்ப காண தூக்கி போட்டுருந்தோம். ஜெய்துன் ஜெய்துனா தான் இருக்கும். ஏன்னா காணவுடைய இஸ்மு தான் என்ன செய்யப்படுது? ரஃபு செய்யப்படும். இது எப்படி மாறிடும்? ஆலிமன் நசபு செய்யப்படும். காணவுடைய இஸ்முக்கு ரஃபு செய்வோம், கபருக்கு நம்ம என்ன செய்வோமா? நசபு செய்ய வேண்டும். இந்த காணவுடைய அகபாத்துகளுடைய இஸ்முக்கு ரஃபு செய்யப்படும், கபருக்கு என்ன செய்யப்படும்? நசபு செய்யப்படும். இது பாருங்க, முதல்ல முஸ்னதி இலகியா இருந்துச்சு, இப்போ முஸ்னதி இலியா தான் என்ன செய்யும்? இருக்கும். இது வந்து இப்போ ஹபரா போயிட்டு, யாருக்கு ஹபரா போயிட்டு? காணவுடைய ஹபரா போனதுனால இப்போ இதுக்கு பேர் முஸ்னதின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அப்ப இந்த பேர் மட்டும் தான் இருக்கும். இங்க நசபு வந்ததுனால முஸ்னது பிகிங்கிற பெயர் என்ன செஞ்சிடும்? அடிபட்டு போயிருங்க. பாருங்க, அல் கிஸ்மு சாதிசு மினல் மர்ஃபூஆத்தி, ரஃபா செய்யப்பட்டு வரக்கூடிய பங்குகளில் ஆறாவது பங்காகிறது இஸ்முக்கான காணவுடைய இஸ்மு அகவாத்திகா, காணவுடைய அகவாத்துகளுடைய இஸ்மு. காணவுடைய அகவாத்துகள் எது? வகிய சார, அஸ்பக, அம்சா, அதுஹா, தல்ல, பாத்த, ராக, ஆல, ஆத, வதா, மாசால, மாபரிக, மாஃபத்திய, மன்ஃபக்க, மாதாம, லைச. ஃபஹாதிகில் அஃஆலு, இதெல்லாம் ஃபேல் தான். காணன காணவுக்கு என்னமா அர்த்தம்? ஆகிவிட்டான். சாரவுக்கு என்னமா அர்த்தம்? மாறிவிட்டான், மாறினான். அஸ்பஹனா காலையில் ஆகிவிட்டான். அம்சானா என்ன அர்த்தம்? மாலையில். ஏய், அம்சானா மாலைமா.
அல்ஹானா முற்பகல். விளங்குதா? எப்படி என்ன செய்யும்? அதுக்கு தோதுவா அர்த்தம் வச்சிடணும். பாருங்க, வஹாதி ஃபஹாதிகில் அஃஆலோ, இந்த ஃபெயல்கள் ஆகிறது ததுகுலோ அது நுழையும், அலல் முபுததை வல் ஹபரி, முபுததா மீதும் ஹபரின் மீதும் நுழையும். ஃபதர்ஃபஉல் முபுதத, முபுததாவிற்கு ரஃப செய்யும். ஏற்கனவே காண நுழைவதற்கு முன்னாலேயே அங்கே செய்துக்கு என்னதான் இருக்குதுமா? ரஃப தான் இருக்கு. விளங்குதா? இப்போ காண நுழைஞ்ச பின்னால அதுக்கு ரஃப தான் வரும். ஃபதர்ஃபஉல் முபுதத, இந்த ஃபேலுகளுடைய இஸ்முக்களாய் ஃபேலுகளாகிறது முபுததாவிற்கு ரஃப செய்யும். வயுசம்மா, அதற்கு பெயர் சொல்லப்படும். இஸ்ம தில்கல் அஃஆலி, இந்த ஃபேல்களுடைய இஸ்முக்கள் என்று என்ன செய்யப்படும்? பெயர் சொல்லப்படும். முதல்ல முபததாங்கிற பேர் இருந்துச்சு. இப்போ நம்ம எப்படிமா பேரை மாற்றிட்டோம்? இந்த ஃபேல்களுடைய இஸ்மு. தன்சிபுல் ஹபர, ஹபருக்கு ரஃப செய்யும். வயுசம்மா நசபு செய்யும். வயுசம்மா ஹபரத்தில்கல் அஃபாலி, இந்த ஃபேல்களுடைய ஹபர் என்று அதற்கு பெயர் சொல்லப்படும். ஃபைஸ்மு தில்கல் அஃபாலி, இந்த ஃபேல்களுடைய இஸ்முக்களாகிறது இஸ்மாகிறது ஹுவல் முஸ்னது இலைஹி. அது எப்படிதான் இருக்குமா? இந்த ஃபேல்கள் நுழைவதற்கு முன்னால் எப்படி முஸ்னது இலையா இருந்துச்சோ, ஃபேல்கள் நுழைந்த பின்னாலேயும் அப்படி தான் இருக்கும், முஸ்னது இலையா தான் இருக்கும். பாத துஹூலிகா, இந்த ஃபேல்கள் நுழைந்த பின்னால். நஹ்வு கான ஜெய்துன் காயிமன், கான ஃபேல் நாக்கிஸு, ஜெய்து கானவுடைய இஸ்மோ, காயிமன் என்னதுமா? ஹபர்.